Hi, welcome to Vijay FUN. இப்போ என்ன பஞ்சாயத்துன்னு வச்சுங்களேன். யாராவது யோ கார்த்தி, வாயா வாயா வாயா. நேற்று சரண்யா லைவுக்கு வந்தாங்க. வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் பிளாக் பண்ணல, நான் பண்ணதை நீ பார்த்தியான்னு கேட்டாங்க. அவங்க தான் பிளாக் பண்ணான்னு உனக்கு எப்படி தெரியும் சொல்லியா? அவங்க கேட்குறாங்க, நான் பிளாக் பண்ணல, என்னை வந்து எல்லாம் சேர்ந்து பிளாக் பண்ண என்னைய திட்டுறாங்க. அதாவது விஜய் நீ வந்து என்னைய பழி வாங்கிட்ட, என்னைய பிளாக் பண்ண வச்சுட்ட ரத்தி கேட்டா சொல்லி, நீ நல்லா இருப்ப போ அப்படின்னு என்னை சாவு விட்டுட்டு போகிறாங்க. ஆக மொத்தம் நான் தான் பலிகடா ஆகிட்டேன். அதுக்காண்டி தான் இப்போ லைவ் போட்டேன். இப்போ ஏன் டைப் பண்ணி சொல்ல முடியாதுன்னு சொல்லி தான் லைவ் போட்டேன். சாரா கிட்ட ஸ்பேனர் இருந்துச்சா? இந்த ஸ்பா சாரா யார் முத? ரத்து ரத்து அவங்களுக்கு ஸ்பா ஸ்பேனர் கொடுக்கலையே. அப்படியா? சாரா கிட்ட ஸ்பேனர் இருந்துச்சா? உறுதியாக தெரியுமா உனக்கு? ஆ, நான் பெட்டில் இருக்கிறனால இந்த வீடியோ முகம் தெரியல, கட்டில் படுத்துருக்கேன். உனக்கு உறுதியாக தெரியுமா உன்னை பிளாக் பண்ணாங்கன்னு? நான் சொன்னேன்னா அவங்க குழந்தை நல்லா இல்லைன்னு, என் குழந்தை எப்படி இருந்தால் உனக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொன்னேன்? நான் பேசின எல்லாமே லை அப்லோட் ஆயிடுச்சு, சவுண்டு வீடியோ ஆடியோ எல்லாமே இருக்குது. நேற்று லைவில் நடந்தது அப்படிலாம். நான் என்ன சொன்னேன்? குழந்தை அழுச்சுன்னா குழந்தைய பாரும்மா, லைவ் முக்கியம் இல்லை, குழந்தை முக்கியம் அப்படின்னு சொன்னேன். அது எப்படி நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்கிற. எல்லாம் சேர்ந்து என்னை பிளாக் பண்ணிட்டீங்கல்ல, நல்லா இருப்பீங்க. ரத்திகிட்ட போய் சொல்லு நான் செத்துட்டேன்னு அப்படின்னு சொல்லுது நேற்று வந்து.
ஏன் இது எங்கள் வீட்டில் பா எங்கள் அம்மா பார்த்துட்டு திட்டுறாங்க, உனக்கு இது தேவையா, தேவையில்லாதலாம் செய்கிற அப்படின்னு. நீ யூடியூப் பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வேறு பஞ்சாயத்து எனக்கு. இனிமேல் உங்கள் லைவுக்கு வர மாட்டேன், எதுக்கு வர மாட்டேன் நான் சொல்லிட்டேன். உங்கள் இஷ்டங்க, வந்தால் வாங்க, வராட்டி போங்கன்னுட்டேன். லைவுக்கு வர்றது அவங்க தனிப்பட்ட விஷயம். நான் என்ன கூப்பிட்றேன், கையை பிடிச்சி அழுத்தேன்.